نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن جابر رضي الله تعالى عنه قال: نهى رسول الله صلى الله عليه وسلم عن الضرب بالوجه وعن الوسم بالوجه. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இந்த கால்நடைகள், உயிரினங்கள் அதை அடிப்பது, வதை செய்வது கூடாது, எங்கு எப்பொழுது செய்யலாம் என்பதை பற்றியும் பார்க்கக்கூடிய பாடங்களாக இருக்கின்றது. அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இந்த கால்நடைகளில் ஆடு, மாடு, ஒட்டகம் இது போன்ற விஷயங்களில் அடிக்கக்கூடியது, சூடு வைக்கக்கூடியது என்பது நடைமுறைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப அந்த காலத்துல செய்ததுடைய முற்காலத்தில் எப்படி செஞ்சாங்க அப்படின்னா, இந்த முகத்துல வடு போடுவாங்க. நல்ல கம்பியை காய வச்சு படுக்க வச்சு அதனுடைய முகங்களில் இழுத்து விடுவார்கள், அல்லது அந்த முகங்களில் ஒரு பக்கத்தை அறுத்து விடுவார்கள், கீறல்களை ஏற்படுத்திவிட்டு. ஏன்னா இது தங்களுடைய கால்நடை என்பதை தெரிவதற்காக வேண்டி இவர்கள் செய்யக்கூடிய அடையாளங்களாக அதை இட்டார்கள். இன்னும் சொல்லப்போனா நம்ம இந்த தமிழ்நாட்டுடைய டெல்டா மாவட்டத்துடைய பகுதிகளில் அதிகமாக பார்த்தோம் என்றால் கொம்பு வளையக்கூடிய சமயங்களில் அதை உடைத்து விட்டு அதில் சூடு வைப்பார்கள். ஏன்னா அந்த கொம்பு ரெண்டாவது முளைக்க கூடாது அப்படிங்கிற காரணத்தினால மாட்டுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அந்த இடத்துல சூட வச்சு மொத்தத்துக்கு அழுத்திடுவாங்க. அது அடுத்து கொம்பு முளைஞ்சு வந்துடக்கூடாது, பெருசாக வரக்கூடாது என்பதற்காக வேண்டி செய்வார்கள். இப்படி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கூடுமா கூடாதா, அல்லது எங்கே இது போல செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் விளக்கக்கூடிய பாடங்கள் இது. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தில் அடிக்க வேண்டாம் என்றும் முகத்தில் அடையாள சூடிட வேண்டாம் என்றும் தடை செய்தார்கள். அப்ப இது போல செய்யக்கூடியதெல்லாம் கூடாது என்பதைத்தான் ரசூலுல்லாஹி செய்கிறாங்க. சரி, இதே சமயத்துல வந்து எப்ப செஞ்சுக்கலாம், எந்த இடங்களில் செய்து கொள்ளலாம், ஒரு அடையாளம் வேணுங்க, நாங்க எங்களுக்காக வேண்டி ஒரு அடையாளத்தை போட்டுக்கணும் இந்த இதெல்லாம் செய்யலாமா? அப்ப அதுக்கு நாங்க என்ன வழி இருக்குது என்பதாக பார்க்கிறோம். அப்ப முன்னாடி உள்ள இந்த நேர்த்தி கடன்களுக்காக வேண்டி செலுத்தக்கூடிய கடாய்கள் விலங்கினங்கள் இருக்குது. அதே சமயத்துல வந்து சதக்காவுடைய ஆடு, சதக்காவுடைய விலங்கினங்கள் ஒட்டகம் ஆடு அப்படிங்கிற காரணத்தினால அதை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு. இப்ப இந்த சமயத்துல என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த சமயத்துல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்தில் அனுமதித்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுறாங்க, என் தாயார் உம்மு சுலைமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு குழந்தை பிறந்த போது என்னிடம் அவர்கள், அனசே, இந்த குழந்தையை நன்கு கவனித்துக்கொள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பளத்தை மென்று இவன் வாயில் இடுவதற்காக இவனை அவர்களிடம் நீ எடுத்து செல்லாத வரை இவன் எதையும் உட்கொண்டு விட வேண்டாம் என்று சொன்னாங்க. அப்ப என்ன செய்வாங்க, குழந்தை பிறந்தோடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உமிழ்நீரோட சேர்ந்து பேரித்தம்பளத்தை முதன்மையாக ஊட்டப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, குழந்தைக்கு எதுவும் கொடுக்காம கொள்ளாம அப்படியே வச்சிருப்பாங்க. அப்ப வந்து ரசூலுல்லாஹி வந்து கொண்டு போய் குழந்தையை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, சிறிது பேரித்தம்பளத்தை, நல்லா கனிந்த பேரித்தம்பளத்தை லேசா மெண்டு அது நீர் போல ஆக்கப்பட்டு அதை எடுத்து கொடுப்பாங்க. இப்ப நம்ம தேன் தொட்டு வைக்கிறோம்ல, இது போல தொட்டு வைப்பாங்க. தொட்டு வச்சோன்னா அந்த குழந்தைகளுக்கு அதுதான் முதன்மையாக கொடுக்கப்படும். அதுக்கு முன்னாடி நீ எதையும் கொடுத்துட வேணாம், கொடுக்காம பாத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சொன்ன போது அவ்வாறே நான் அவனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து சென்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோட்டத்தில் ஹவைத் அல்லது ஜவுன் குல தயாரிப்பான கோடு போட்ட கம்பளி ஆடையை அணிந்திருந்தார்கள். மக்கா வெற்றியின் போது தம்மிடம் வந்த வாகன ஒட்டகத்திற்கு சூடிட்டு அடையாளமிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமயத்துல என்ன, மக்கா வெற்றிக்கு பின்னால் வந்து அந்த வெற்றியில் கிரகிக்கப்பட்ட வாகனங்கள் இருக்கிறது, ஒட்டகங்கள், இது போன்ற விஷயங்கள் இருக்கிறது, இதுக்கு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இது எங்க சூடு போட்டாங்க என்பதாக பார்க்கக்கூடிய சமயங்கள்ல இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூடு போடப்பட்ட இடங்கள் தொடையிலும் அதனுடைய இந்த காது பகுதிகளிலேயும் செய்து கொண்டார்கள். இப்படி நாம் செய்து கொள்வது இருக்கின்றது, இந்த காது பகுதிகளில் தொடை பகுதிகளில் சூடு பெறக்கூடியதற்கு அதற்கு அனுமதி உண்டு, பிற பகுதிகளில் செய்யக்கூடாது என்பதுதான் இந்த ஹதீசுகள் நமக்கு காட்டுது. ஏன் அப்படின்னா இந்த இரண்டு பகுதிகளும் இருக்குது. காது பகுதிகளில் இன்னைக்கு இந்த லோன் எடுத்தாங்கன்னா ஆடு மாடுக்கு லோன் எடுக்கக்கூடிய சமயத்துல வந்த உடனே காதுல குத்தி விட்டு போயிடுவாங்க, ஒரு தோடு போல குத்தி விட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது அதை அறுத்து எடுப்பாங்க. இந்த காது பகுதிகள் அறுக்கப்பட்டிருந்தாலோ காது பகுதிகள் குத்தப்பட்டிருந்தாலோ இதனால குற்றம் இல்லை, இது செய்யலாம். ஏன் அப்படின்னா இது லேசான தோல் மட்டுமல்ல, வலிகளும் லேசாக இருக்கும், கடுமையான வேதனைகள் கொடுக்காது, உடனடியாக ஆறக்கூடிய பகுதிகளாக இருக்கும். இந்த முகங்கள் இருக்கின்றது, அதனுடைய பகுதிகள் நீங்க சூழ் போடக்கூடிய சமயத்துல வேதனையின் காரணமாக கண்ணீர்களில் இருந்து எல்லா உறுப்புகளும் எல்லா வசுகளுக்கும் அது வேதனையை சப்ளை செய்யக்கூடிய ஒன்றாக ஆகிரும். அதனால வந்து அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு அதுதான் சொன்னாங்க. தொடை பகுதிகளில் இந்த தோல் பகுதிகளில் லேசான பகுதிகள், அந்த பகுதிகளிலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், குத்திக் கொள்ளலாம், அவர் சூடுவிட்டுக் கொள்ளலாம். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். நீங்கள் இப்படி செய்யுங்கள் என்பதாகவும் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவங்களாக நம்ம ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.